All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
மாமியார் மருமகள் சண்டை போலங்க, ஒரு நார்மல் சண்டை போல அது முத்திருச்சு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அதனோட விளைவாக தானே இந்த கொலைன்லாம் ஒரு காமன் ஒரு கான்டெக்ட்ல யோசிக்கக்கூடியவங்களும் இந்த இடத்துல இருப்பாங்க. பட் இது முற்றிலுமாக அப்படி நிகழ்த்தப்பட்ட ஒரு விஷயம் கிடையாது. இவங்களுக்கு நேர்ந்தது தான் இப்படி ஒரு விஷயம் சொல்ல எப்படி கிரைம் வெப் சீரிஸே மிஞ்சுற அளவுக்கான ஒரு ஒரு ஸ்டோரி தான் இந்த ஸ்டோரி.
எப்படி இப்படி திட்டம் போடுறாங்க எனக்கு?
ஓகே, ஏன்னா இந்த இன்வெஸ்டிகேஷனில் நிறைய லூப்ஸ் இருக்குது. இதில் அவங்க மாட்டிக்க கூடாதுன்றதுக்காக ஸ்மார்ட்டாக பண்ண நிறைய விஷயங்கள் இந்த இடத்துல இருக்குது. சம்பவம் நடந்த அன்னைக்கு இவர் என்ன பண்ணுறாருன்னா நைட்டு கிளம்பி வேலைக்கு போயிடுறாரு. ஓகே, முன்னாடி கதவை வந்து பூட்டு போட்டு லாக் பண்ணியிருக்கு அந்த இடத்துல. இவருக்கு ஒரே அதிர்ச்சி, இவங்க வீட்டுக்குள்ளே தானே இருந்தாங்க, எப்படி கதவை வெளியில் லாக் போட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரிலாம் அதிர்ச்சி இருந்தது. இவர் உடனடியாக போயிட்டு பின்னாடி கதவு வழியாக போய் பார்க்கும்போது தான் மிகவும் கொடூரமாக ரத்த வெள்ளத்தில் அவங்க இருக்காங்க அந்த இடத்துல. இவங்க உடலை வந்து பிரேத பரிசோதனைக்கு எடுத்துகிட்டு போகிறாங்களே, எங்கெங்கெல்லாம் எவிடன்ஸ் கிடைக்கும்னு பார்த்துக்கோங்க. பிரேத பரிசோதனைக்கு எடுத்துகிட்டு போகும்போது அந்த பரிசோதனை ஆரம்பிப்பாங்களே, அப்போ அவங்களோட கையில் நீளமாக ஒரு முடி இருந்திருக்கு, மைமூனா கையில். ஓகே, ஸோ காவல்துறையினர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே வருது அவங்களுக்கு பொறி தட்டுது. அப்போ இந்த கொலையை நிகழ்த்தியது ஏன் ஒரு பெண்ணாக இருக்கக்கூடாது, அதை திசை திருப்புவதற்காக தான் இந்த பீடி துண்டுலாம் இங்கே போடப்பட்டிருக்கு. சரி, மாமியாரை கொன்னுட்டாங்க, எதுக்காகனா அவங்க நகைக்காக அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. எதற்காக அந்த நகை தேவைப்பட்டுச்சுன்னு ஒன்று இருக்குல்ல, எதற்காகனா தன்னுடைய தங்கையோட கணவர் போதை வழக்கில் உள்ளே போறாரு. போதை
போதை வழக்குல ஜெயிலுக்குள்ள போறாரு.
ஜெயிலுக்குள்ள போறாரு.
Okay okay.
ஜெயிலுக்குள்ள போறவரை ஜாமீன்ல வெளியே எடுக்கிறதுக்காக ஒரு பணம் தேவைப்படுது. அதற்காக தான் நிகழ்த்தப்பட்ட கொலை தான் இந்த இந்த விஷயம் இந்த இடத்துல. இங்கே தான் என்ன ஆகுதுன்னா அவங்க போட்ட பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஹிருனிஷா என்ன பண்ணுறாங்கன்னா அவங்கள மைமூனா அவங்க மாமியாருக்கு பின்னாடி போய் நின்றுட்டு ஷாலால் அவங்க கழுத்தை போட்டு இருக்கிறாங்க. எதுக்காக அவங்க ஃபர்தர் மூவ்மெண்ட் கொடுக்கக்கூடாதுன்னு லாக் பண்ணுறாங்க. அப்போ இந்த ஹசீனா தங்கச்சி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே இருக்க குக்கர் இருக்குல்ல கிச்சனில், அந்த குக்கர் எடுத்து அவங்க முகத்தில் ஓங்கி அடிக்கிறாங்க. அதுக்கு அடுத்த கட்டமாக அங்கே இருந்தது இல்லையா சிலிண்டரு, ரெண்டு பேருமா தூக்கி அவங்க தலையில் அடி அடி நடிச்சு அவங்களை கொன்னுடுறாங்க. இதை விட மாஸ்டர் பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி இன்னொரு கொடூர சம்பவமும் பண்ணியிருக்காங்க இவங்க.
இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
ஆமாம், இவங்களை கொலை பண்ணிட்டு அந்த ஆறு சவரன் நகை காதில் அவங்க ஆறு சவரன் கம்பல் போட்டிருந்திருக்காங்க. அந்த கம்பலை ரெண்டு காதோடு அறுத்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. சிலிண்டரை அவங்க தான் திறந்து வச்சுருக்காங்க. ஏன் திறந்து வச்சுருக்காங்கன்னா அந்த சிலிண்டரை திறந்து வச்சுட்டா வீடு ஃபுல்லாக கேஸ் கேஸ் வந்துருமா. ஸோ யாராவது ஃபஸ்ட்டு மைமூனாவை தேடி வந்து லைட் சுவிட்சை போடுவாங்களா, போடும்போது மொத்தமாக வீடு பிளாஸ்ட் ஆகும்.
ஓகே.
பிளாஸ்ட் ஆகிடுச்சுன்னா மொத்த தடயங்களையும் அழிச்சிடலாம். சிலிண்டரை வெடித்து சத்த மாதிரி அந்த விஷயம் ஆகிடும் அந்த இடத்துல. ஸோ இதை தான் நாங்கள் பிளான் பண்ணோம். பட் ஆனால் நாங்களே இப்போ மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிறது தான் அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட்.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அட்வொகேட் பிரியதர்ஷினி அவர்களிடம் நிறைய விஷயங்கள் பேசலாம் வாங்க. அவங்க வந்தாலே சுட சுட நிறைய விஷயங்கள் கொண்டு வருவாங்க. இன்னைக்கு நம்மளுக்கு என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
ஸோ ஒரு சில விஷயங்கள் நீங்கள் மக்கள்கிட்ட சொல்கிறது வந்து மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கனால நீங்கள் சொல்கிறத நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ வந்துட்டு நாங்களாம் வந்துட்டு சில நியூஸை வந்து ஹெட்லைன்ஸாக தான் பார்ப்போம். நீங்கள் வந்துட்டு அந்த ஹெட்லைன்ஸ்குள்ளே என்ன இருக்குது, அது முழு கதை என்ன, அந்த கேஸ் என்ன அப்படிங்கிறத மக்களுக்கு தெளிவாக சொல்ல ஆரம்பிச்சிருக்கீங்க. அதே போல் இப்போ ஒரு நியூஸ் வந்து மாமியார் தலையில் சிலிண்டரை தூக்கி போட்ட கதை அப்படின்னு சிலிண்டரை தூக்கி போட்டிருக்காங்க. அந்த பிரச்சனை எல்லா இடங்களையும் பெரிய லெவலில் பேசப்பட்டுட்டு வருது. அதோட முழு விளக்கம், முழு கதை என்னன்னு மக்களுக்கு சொல்லுங்க.
இது இந்த மாமியார் மருமகள்னாலே இதை பார்க்கும்போது சில பேர் மாமியார் மருமகள் சண்டை போலங்க, ஒரு நார்மல் சண்டை போல் அது முத்திருச்சு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அதனோட விளைவாகத்தானே இந்த கொலைன்லாம் ஒரு காமன் ஒரு கான்டெக்ஸ்டில் யோசிக்கக்கூடியவங்களும் இந்த இடத்துல இருப்பாங்க. பட் இது முற்றிலுமாக அப்படி நிகழ்த்தப்பட்ட ஒரு விஷயம் கிடையாது. ஓகே, ஏன்னா இப்போது நிறைய இடத்துல சொன்ன மாதிரி மேட்ரிமோனியல் டிஸ்பியூட்லேயே நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து சொல்கிற ஒரு விஷயம் என்னவா இருக்கும் அப்படின்னா மாமியார் கொடுமைன்னு தான் அவங்க சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். மாமனார் கொடுமைன்றது மாமனார் இருப்பாங்க, பட் ரொம்ப சொற்பமாக இருப்பாங்க அந்த இடத்துல.
இல்லை, எல்லா இடங்களையுமே மாமியார் கொடுமை தான்.
மாமனார் மாமியார் கூட ரொம்ப நல்ல டைப்புங்க, இந்த மாமனார் தான் சரியான நசங்க அப்படின்லாம் அந்த இடத்துல சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். மாமியாரில் ரெண்டு கேட்டகரி இருக்கிறதும் உண்டு இந்த இடத்துல. ஒருத்தவங்க எப்படின்னா, என் மாமியார்கிட்ட நான் இல்லாத கொடுமையெல்லாம் அனுபவிச்சுட்டேங்க, என் மகளையாவது என்னோட மருமகளையாவது நான் மகள் மாதிரி பார்த்துக்கணுன்ற ஒரு கேட்டகரி. செகண்ட் கேட்டகரி எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இடத்துல என் மாமியார்கிட்ட நான் அனுபவிக்காத கொடுமைகளே கிடையாது, அதுக்கு டபுளாக என் மருமகளை நான் வச்சு செஞ்சிடணும்
வரட்டும் இன்னைக்கு அப்படிங்கிற மாதிரி
அப்படிங்கிற மாதிரி கேட்டகரி. அந்த மாதிரி மாமியார்கள் மத்தியில் இந்த மாமியார் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதுவாக ரொம்ப நல்ல டைப் இவங்க. இவங்களுக்கு நேர்ந்தது தான் இப்படி ஒரு விஷயம் சொல்ல எப்படி கிரைம் வெப் சீரிஸே மிஞ்சுற அளவுக்கான ஒரு ஒரு ஸ்டோரி தான் இந்த ஸ்டோரி.
எப்படி இப்படி திட்டம் போடுறாங்க எனக்கு.
ஓகே, ஏன்னா இந்த இன்வெஸ்டிகேஷனில் நிறைய லூப்ஸ் இருக்குது. இதில் அவங்க மாட்டிக்க கூடாதுன்றதுக்காக ஸ்மார்ட்டாக பண்ண நிறைய விஷயங்கள் இந்த இடத்துல இருக்குது. ஓகே, நம்ம அதை முதல்ல நம்ம கிளைமேக்ஸை சொல்லிட்டோம்னு நினைக்கிறேன், அப்புறம் தான் ஸ்டோரி அதுக்குள்ளே. ஸோ கண்டிப்பாக இதை பற்றி யாராவது ஸ்டோரி எடுக்கவும் சான்சஸ் இருக்குது. எடுத்தாலும் தயவு செஞ்சு கிளைமேக்ஸ் வந்து கா லீகல் கான்சிக்வன்சஸோட கிளைமேக்ஸை முடிச்சிருங்க. ஏன்னா அப்போ தான் பார்க்குறவங்க இது யாரும் யோசிக்க மாட்டாங்க. ஒரு மூவியாக பார்த்துட்டு ஒரு அவேர்னஸாக பார்த்துட்டு வெளியில் போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம். ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா, சரி மாமியாரை கொன்னுட்டாங்க, எதுக்காகனா அவங்க நகைக்காக அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. எதற்காக அந்த நகை தேவைப்பட்டுச்சுன்னு ஒன்று இருக்குல்ல, எதற்காகனா தன்னுடைய தங்கையோட கணவர் போதை வழக்கில் உள்ளே போகிறாரு. போதை
போதை வழக்குல ஜெயிலுக்குள்ள போறாரு.
ஜெயிலுக்குள்ள போறாரு.
ஓகே ஓகே
ஜெயிலுக்குள்ள போறவரை ஜாமீன்ல வெளியெடுக்கிறதுக்காக ஒரு பணம் தேவைப்படுது. அதற்காக தான் நிகழ்த்தப்பட்ட கொலை தான் இந்த இந்த விஷயம் இந்த இடத்துல.
ஓகே.
ஓகே, ஆமா, நீலகிரி நீலகிரி கூடலூர்ல நிலாக்கோட்டை அப்படிங்கிற இடத்துல இருக்க ஒரு இது வெள்ளை காலனி அப்படிங்கிற பகுதியை சார்ந்தவங்க தான் இவங்க.
ஊட்டியில இந்த கூடலூர்ல இந்த விஷயம் நடந்திருக்கு.
மைமூனா அப்படிங்கிறவங்க, ஐம்பத்தஞ்சு வயது இவங்களுக்கு. ஸோ அங்கே அங்கே வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வாழ்ந்துட்டு வராங்க. இவங்களுக்கு வந்து இரண்டு இரண்டு மகன் ஒரு மகள்னு சொல்லப்படுது. அவங்க எல்லாம் கல்யாணம் ஆகி வெளி வெளி ஊரில் செட்டில் ஆயிடுறாங்க இந்த இடத்துல. ஓகே, ஸோ இந்த மாதிரி ஆகுது. இவங்களும் இவங்களுடைய கணவர் முகமதும் தனியாக வசிச்சுட்டு வராங்க. அவங்க கணவர் முகமது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தனியார் ஒரு செக்யூரிட்டி ஃபோர்ஸில் வந்துட்டு ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு அந்த இடத்துல. ஸோ எப்போ வழக்கம் போல் சம்பவம் நடந்த அன்னைக்கு இவர் என்ன பண்ணுறாருன்னா நைட்டு கிளம்பி வேலைக்கு போயிடுறாரு. ஓகே, வேலைக்கு போனவர் கால் பண்ணுறாருன்னு இரவு முழுக்க அவங்க கால் அட்டன் பண்ணல. மறுநாள் காலையில் வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது தான் தெரியுது. வீட்டுக்கு வராரு மறுநாள் காலையில். வீட்டுக்கு வரும்போது முன்னாடி கதவை வந்து பூட்டு போட்டு லாக் பண்ணியிருக்கு அந்த இடத்துல. இவருக்கு ஒரே அதிர்ச்சி, இவங்க வீட்டுக்குள்ளே தானே இருந்தாங்க, எப்படி கதவு வெளியில் லாக் போட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரிலாம் அதிர்ச்சி இருந்தது. இவர் உடனடியாக போயிட்டு பின்னாடி கதவு வழியாக போய் பார்க்கும்போது தான் மிகவும் கொடூரமாக ரத்த வெள்ளத்தில் அவங்க இருக்காங்க அந்த இடத்துல.
Oh my God.
Okay, ஸோ போலீஸாருக்கு இன்ஃபார்ம் செய்யப்படுது.
ம்.
போலீஸார் வந்து இவங்க உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பிடுறாங்க. ஓகே, அனுப்பிட்டு அங்கே இருக்க தடயங்களை வந்து சேகரிக்க ஆரம்பிக்கிறாங்க.
ஓகே.
சேகரிக்க ஆரம்பிக்கும் போது பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து மூணு பீடி துண்டு இருக்குது, பீடி துண்டு, ஓகே, குக்கர் இருக்குது, சிலிண்டர் வந்து திறந்து விட்ட நிலையில் இருக்கிறத பார்க்க முடியுது அந்த இடத்துல.
பீடி துண்டு. ஆ.
ஓகே, ஸோ இப்படி அவங்க வந்து சரி ஓகே இந்த மாதிரி ஒரு கொலை சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒன்று. ரெண்டாவது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா, இவங்க உடலை வந்து பிரேத பரிசோதனைக்கு எடுத்துகிட்டு போகிறாங்களே, எங்கெங்கெல்லாம் எவிடன்ஸ் கிடைக்கும்னு பார்த்துக்கோங்க. பிரேத பரிசோதனைக்கு எடுத்துகிட்டு போகும்போது அந்த பரிசோதனை ஆரம்பிப்பாங்கள்ல, அப்போ அவங்களோட கையில் நீளமாக ஒரு முடி இருந்திருக்கு, மைமூனா கையில்.
ஓகே.
ஓகே, ஸோ காவல்துறையினர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அங்கே வருது அவங்களுக்கு பொறி தட்டுது.
ஓகே.
அப்போ இந்த கொலையை நிகழ்த்தியது ஏன் ஒரு பெண்ணாக இருக்கக்கூடாது, அதை திசை திருப்புவதற்காக தான் இந்த பீடி துண்டுலாம் இங்கே போடப்பட்டிருக்கு, மிஸ்மேட்ச் ஆகுது.
ஸோ எங்கேயோ இருந்து எடுத்துட்டு வந்து போட்டிருக்காங்க. ஓகே.
ஓகே அப்படிங்கிற மாதிரி அவங்க முடிவு பண்ணுறாங்க. மீன்வேல் இன்னொரு விஷயம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாட்ஸ்அப்பில் ஒரு குறுஞ்செய்தி வருது. என்ன குறுஞ்செய்தி வருது அப்படின்னா, இந்த இடத்துல நார்த் இந்தியன்ஸ் வருவாங்கள்ல கம்பளி விற்கிறதுக்கு, அந்த மாதிரி வரக்கூடிய ஒருத்தன் தான் இவங்களை வந்து நகைக்காக கொலை பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு வாட்ஸ்அப்பில் எல்லாருக்கும் ஒரு மெசேஜ் பகிரப்படுது. போலீஸார் என்ன பண்ணுறாங்க, த்ரூ சைபர் கிரைம் அந்த மெசேஜ் முத முதல்ல யார்கிட்டேருந்து ஷேர் செய்யப்பட்டதுன்னு கண்டுபிடிப்பாங்கல்ல, கண்டுபிடிக்கும் போது தான் எங்கள் அதிர்ச்சியே காத்துட்ருக்கு, உண்மையே வெளியில் வந்தது. இதை விட பெரிய பெரிய அதிர்ச்சி அவங்க அரெஸ்ட் ஆகி கொடுத்த வாக்குமூலம். அது யார் மொபைல்லேருந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அனுப்பப்பட்டிருக்கு அப்படின்னா, ஹிருனிஷா அப்படிங்கிற பர்சன். அந்த ஹிருனிஷா தான் இந்த மைமூனாவோட மருமக.
ஓகே.
ஓகே, இந்த ஹிருனிஷா இப்படியே ஆகுது. இது ஓகே, இந்த ஹிருனிஷாவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணுறாங்க. முதல்ல அரெஸ்ட் பண்ணப்போ அவங்க அதெல்லாம் எதுவும் தெரியாது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, போலீஸார் கேட்க கேட்க அவங்க ஒத்துக்கிறாங்க, நான் தாங்க ஆமாங்க கொ- கொலை பண்ணேன் அப்படின்னு. எதுக்காக வந்து நீங்கள் இதை பண்ணீங்க அப்படின்னு கேட்கும் போது தான் அவங்க சொன்ன விஷயம்தான், இல்லை இந்த மாதிரி என்னோட தங்கையோடைய கணவர் வந்துட்டு இந்த மாதிரி ஜெயிலுக்குள்ளே போயிட்டாரு, அதை ஜாமீனில் வெளியே எடுக்கிறதுக்கான பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி.
நிஜமாவே அது உண்மையா?
உண்மை. அவங்க தங்கச்சியோட பேர் வந்து ஹசீனா.
ம்.
ஓகே, என்ன கதை அப்படின்னா, தங்கச்சியும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. விசாரிக்கும் போது தான் வாக்குமூலத்தில் என்ன தெரிய வருதுன்னா, தங்கையுடைய கணவர் பேர் வந்து நிஜாமுதீன். என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த கஞ்சா மற்றும் எம்டிஎம்ஏ போதை பொருட்களை வந்து வித்த வழக்கில் ஜெயிலுக்குள்ளே போடுறாரு.
ஸோ போனதே வந்து ஜெயிலில் பிடிச்சி போ பிடிச்சிட்டு போயிருக்கதே ஒரு தப்பான கேஸுக்கு தான்.
ஆமாம் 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 ட்ரக்ஸை விற்றதுக்காக.
ஐ மீன் ட்ரக்ஸ்.
ஓகே, இப்போ என்ன ஆகுதுன்னா, இவரை வெளியில் எடுக்கணும்னா ஜாமீனுக்கு ஐ மீன் பெயில் எடுக்க பணம் தேவைப்படுது.
Okay okay.
இப்போ இவங்க ஹனி ஹசீனா என்ன பண்ணுறாங்கன்னா, ஹிருனிஷா கிட்ட வந்துட்டு மூளை சலவை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. என்னென்னா, என் கணவரை எப்பாற்பட்டாவது நம்ம வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கு பணம் தேவைப்படுது. என் கணவருக்கு வந்து பெரிய பெரிய இடத்தோட லிங்க் இருக்குது, ஓகே, செல்வாக்கு நிறைய இருக்குது, அதை யூஸ் பண்ணி நம்ம லைஃப்பில் செட்டில் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லி ஹசீனா சொல்கிறாங்க. தங்கச்சி அக்கா ஹீரோனிஷா கிட்டே சொல்கிறாங்க. ஓகே, அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, ஓ அப்படியா, நம்ம லைஃப்பில் செட்டில் ஆகிடலாமா, சரி பணத்துக்கு இப்போ என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது இவங்க நினைவுக்கு வந்தது தான் மைமூனா. ஓகே, ஸோ ஓகே, இது இவங்க என்ன பண்ணுறாங்க, எல்லாம் முடிவு பண்ணிடுறாங்க. முடிவு பண்ணிவிட்டு சரி அவங்க என்ன பண்ணுறாங்க, மைமூனா இருக்க வீட்டுக்கு ஈவினிங் போகிறாங்க. அக்காவும் தங்கச்சியும் ரெண்டு பேரும் போகிறாங்க. அவங்க பாவம் ரொம்ப சிகி சிரிச்ச முகத்தோடு, ஐயோ மருமக வந்திருக்கா, மருமக தங்கச்சி வந்திருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்குள்ளே welcome பண்ணி வச்சு ஜூஸ் எல்லாம் போட்டு தராங்க ரெண்டு பேருக்கும். ஓகே, ஜூஸ் எல்லாம் போட்டு கொடுத்துட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் சமைக்கிறதுக்காக வேறு கிச்சனுக்குள்ளே போகிறாங்க.
ஆ. ம்.
ஓகே, கிச்சனுக்குள்ளே போகிறாங்க, மூணு பேருமாக சேர்ந்து சமைக்கிறாங்க. இங்கே தான் என்ன ஆகுதுன்னா, அவங்க போட்ட பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஹிருனிஷா என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்கள மைமூனா அவங்க மாமியாருக்கு பின்னாடி போய் நின்றுட்டு ஷாலால் அவங்க கழுத்தை போட்டு இருக்கிறாங்க.
ம்.
எதுக்காக, அவங்க ஃபர்தர் மூவ்மெண்ட் கொடுக்கக்கூடாதுன்னு லாக் பண்ணுறாங்க. அப்போ இந்த ஹசீனா தங்கச்சி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அங்கே இருக்க குக்கர் இருக்குல்ல கிச்சனில், அந்த குக்கர் எடுத்து அவங்க முகத்தில் ஓங்கி அடிக்கிறாங்க.
ஓ my
okay, அடித்ததில் மாமியார் கீழே விழுந்துடுறாங்க, சரிஞ்சு ரத்தம் இதில் கீழே விழுறாங்க. விழும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, இன்னும் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு, ஏன்னா அவங்களோட குறிக்கோள் பெயில் எடுக்க பணம் வேணும், அதுக்கு நகை வேணும். ஓகே, ஸோ அதுக்கு அவங்கள கொலை பண்ணிடணும் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அதுக்கு அடுத்த கட்டமாக அங்கே இருந்தது இல்லையா சிலிண்டரு, ரெண்டு பேருமா தூக்கி அவங்க தலையில் அடி அடி நடிச்சு அவங்கள கொன்னுடுறாங்க.
ம்.
ஸோ இதனோட விளைவாக தான் அவங்க ஃபுல்லாக ரத்த வெள்ளமாக நம்மளால் மீடியாவில் பார்க்க முடிஞ்சது, பிளர் பண்ணி காமிச்சிருந்தாங்க. ஓகே, ஸோ இந்த மாதிரி பண்ணிவிட்டு அங்கே சந்தேகம், இதை இதெல்லாம் அவங்களே சொல்கிறாங்க வாக்குமூலத்தில், இந்த மாதிரி பண்ணிவிட்டு அங்கே சந்தேகம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் பீடி துண்டை போட்டோம்.
ஓகே.
ஓகே, இந்த மெசேஜை நாங்கள் தான் அனுப்பணும், எதுக்காகனா அவனை மாட்டி விட்டுறலான்னு சொல்லி. இதை விட மாஸ்டர் பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இன்னொரு கொடூர சம்பவமும் பண்ணியிருக்காங்க இவங்களை.
இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
ஆமாம், இவங்களை கொலை பண்ணிட்டு அந்த ஆறு சவரன் நகர் காதில் அவங்க ஆறு சவரன் கம்பல் போட்டிருந்திருக்காங்க. அந்த கம்பலை ரெண்டு காதோடு அறுத்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
ஓகே.
ஓகே, ஸோ இது இதை தாண்டி அவங்க அடுத்து வந்துட்டு போட்ட இதுதான் மூ யாருமே யோசிக்க முடியாத ஒரு ஒரு பிளான் மாதிரி இருக்குது இந்த இடத்துல, கொடூரமாகவும் இருக்குது. என்னென்னா, சிலிண்டரை அவங்க தான் திறந்து வச்சுருக்காங்க. ஏன் திறந்து வச்சுருக்காங்கன்னா, அந்த சிலிண்டரை திறந்து வச்சுட்டா வீடு ஃபுல்லாக கேஸ் கேஸ் வந்துருமா?
தீ பிடிச்சிரும். ஆ.
ஸோ யாராவது ஃபஸ்ட்டு மைமூனாவை தேடி வந்து லைட் சுவிட்சை போடுவாங்களா? போடும்போது மொத்தமாக வீடு பிளாஸ்ட் ஆகணும்.
ஓகே.
பிளாஸ்ட் ஆகிடுச்சுன்னா மொத்த தடயங்களையும் அழிச்சிடலாம், சிலிண்டர் வெடித்து சத்த மாதிரி அந்த விஷயம் ஆகிடும் அந்த இடத்துல. ஸோ இதை தான் நாங்கள் பிளான் பண்ணோம். பட் ஆனால் நாங்களே இப்போ மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிறது தான் அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட்.
ஸ்டேட்மெண்ட்ல உண்மையெல்லாம் சொல்லிட்டாங்க.
இப்போ அவங்க மேலே one nought three one nought one nought one one nought three B N S murder cases போட்டிருக்காங்க. இன்னும் கேசஸ் எல்லாமே அதில் போட்டிருக்காங்க.
கண்டிப்பா. இப்போ கேட்கும்போதே ஒரு திகிலா இருக்கு, ஒரு பயமா இருக்கு, ஒரு படம் பார்த்த மாதிரி இருக்கு. இந்த சீரீஸ் எல்லாம் வரும்ல, வெப் சீரிஸ்ல வந்துட்டு ஆ வெப் சீரிஸ்ல வந்துட்டு தான் நம்ம இதெல்லாம் பார்த்துருப்போம்.
சி இப்போ சிறையில் அடைச்சிருக்காங்க. ஆமாம், இது கூட பார்த்துருக்க மாட்டோம் இவ்வளோ கொடூரமாக. அது எங்கேயோ நடந்திருக்கும். ஒரு குடும்பத்துக்குள்ளே ஒரு பணத்துக்காக அவ்வளோ கொடூரமாக கொலை பண்ணிட்டு அந்த கொலை பண்ணவங்களையும் காது அறுத்து எடுத்துகிட்டு போகிறதெல்லாம்
சார் கா இல்லை காதெடுத்து எடுத்துட்டு போய் என்னதான் என்ன பண்ணாங்களா?
மாட்டிக்கிட்டாங்களே அதுக்குள்ளே தான் இம்மீடியட்டாக இன்வெஸ்டிகேஷனில்.
ஓகே. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லிட்டே இருப்போம். கேட்கும் போதே வந்துட்டு கதி கலங்குற மாதிரி இருக்கு இந்த நியூஸஸ் எல்லாம். ஒரு ஒரு பணத்துக்காக, எல்லாமே பணத்துக்காக தான்.
பட் அதுக்காக ஒரு விஷயம் இருக்குல்ல.
எதுவுமே இல்லை.
சரி, அந்த பணம் வேணும்னா அப்போ அவங்க கிட்ட இருக்க ஏதோ ஒரு விஷயத்தை அவங்க யோசிச்சு பார்த்துருக்கலாம். இல்லை இவங்க கிட்டே போய் கடனாக கேட்டால் கூட அவங்க கொடுத்துருப்பாங்க அந்த இடத்துல.
கண்டிப்பா கண்டிப்பா
இல்லை உதவி பண்ணுங்கன்னா உதவி பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் தாண்டி கொலை எதற்குமே தீர்வு கிடையவே கிடையாது இந்த இடத்துல. அதே மாதிரி ஒரு விஷயத்தை அப்படியே மறைச்சிடவும் முடியாது, தப்பிச்சிடவும் முடியாது.
கண்டிப்பா. அவங்களுக்கு எப்படி அது ஒரு விஷயம் பண்ண போறோம், நம்ம மாட்டிக்க போறோம் அப்படிங்கிற ஒரு பயம் கூட இல்லை. கிரிமினல்ஸே மாட்டிக்கிறாங்க எவ்வளோ எவ்வளோ விஷயங்களை.
அவங்க தான் கிளியராக சொல்கிறாங்களே, நாங்கள் மாட்டிக்க கூடாதுன்னு தான் அந்த இடத்துல பீடி துண்டு போட்டோம்.
ஆ
ஒன்றும் இல்லை, யோசிச்சு பாருங்களேன், அந்த ஒரு நீளமான அந்த முடி மட்டும் அவங்க கையில் இல்லைன்னா இது கண்டிப்பாக எவ்வளோ பெரிய ஒரு வேறு மாதிரி ஒரு டர்ன் எடுத்திருக்கோம் இந்த கேஸ்.
இந்த மாதிரி நிறைய கே இது சொல்லும்போது நிறைய கேசஸை வந்துட்டு ஓ அப்போ இதெல்லாம் அப்படி இருந்திருக்க கூடாதா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் தோண வைக்கிது.
எவிடன்ஸ் முக்கியம் இல்லை. சரி, எவ்வளோ பெரிய குற்றம் குற்றம் செய்கிறோன்னா எங்கேயோ ஒரு இடத்துல ஏதாவது ஒரு தடயத்தை விட்டுட்டு போவோம். அப்படி பண்ண விஷயம்தான் இன்னைக்கு இங்கே இவங்க மாட்டியிருக்கிறது.
கண்டிப்பாக தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்வோம், தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.